ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம இப்போது மாரகாதிபதி பற்றி பார்க்கலாம். அதாவது ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒரு கிரகம் மாரகாதிபதியாக வருவாங்க. அப்படி மாரகாதிபதியாக வருகின்ற கிரகம் அவங்களோட தசாபுத்தி காலங்களிலோ அல்லது கோச்சாரத்திலோ அந்த ஜாதகருக்கு பல வகையான கஷ்ட நஷ்டங்களையும் கண்டங்களையும் அல்லது மரணத்தையும் கூட வழங்குவாங்க. அப்படி அந்த திசையில் இல்லை அந்த கோச்சாரத்தில் அந்த மாரகாதிபதிக்குண்டான சாந்தி பரிகாரங்களை செஞ்சோம்னா நம்ம அந்த கண்டங்களிலிருந்தோ இல்லை அந்த கஷ்ட நஷ்டங்களிலிருந்தோ விடுபடுறதுக்கு அவங்க உதவுவாங்க அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்க. அது என்ன சாந்தி பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் மாரகாதிபதியாக வந்தாருன்னா அவங்களுக்கு சூரிய சாந்தி செந்தாமரைய புஷ்பத்தினால் அர்ச்சனை, எருக்கஞ்சமத்தினால் ஹோமம் பண்ணலாம், கோதுமை தானம் பண்ணலாம், சிவனுக்கு விசேஷமாக அபிஷேக ஆராதனை பண்ணலாம், சிவ சகசிராமத்தை பாராயணம் பண்ணலாம். ஆதித்தர் அதாவது திங்கட்கிழமை அன்றைக்கி விரதம் இருந்து சிவபெருமானை வணங்கினா சூரியனோட அந்த மாரகாதிபத்திய தோஷம் கொஞ்சம் குறையும். அதே போல் சந்திரன் மாரகாதிபதியாக வந்தாருன்னா வெள்ளல்லி புஷ்பத்தால் அர்ச்சனை, முறுக்க சமத்தால் ஹோமம், வெள்ளை பசு தானம் பண்ணலாம், அம்பாளுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை செய்யலாம், சக்தி சகசிராம பாராயணம் பண்ணலாம். திங்கட்கிழமை அப்போ விரதம் இருந்து அம்பாளை வணங்கி வந்தோம்னா சந்திர தோஷத்திலிருந்து நம்ம நல்லா இருக்கலாம். செவ்வாய் மாரகாதிபதியாக வந்தாருன்னா செண்பகம் அல்லது சிகப்பு புஷ்பங்களால் அர்ச்சனை, கருங்காலி சமயத்தால் ஹோமம் பண்ணலாம், துவரம்பருப்பு தானம் பண்ணலாம், முருகப்பெருமானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை பண்ணலாம், ஸ்கந்த நமஸ்காரத்தை பாராயணம் பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்காக விரதம் இருந்து வந்தோம்னா செவ்வாய் மாரகாதிபதி தோஷம் குறையும். புதன் மாரகாதிபதியாக வந்தாருன்னா வெண்காந்தல் அல்லது துளசியால் அர்ச்சனை பண்ணலாம், நாயுருவு சமத்தினால் ஹோமம் பண்ணலாம், பச்சை பயிறு தானம் செய்யலாம், விஷ்ணு பகவானுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை செய்யலாம், விஷ்ணு சகசிராமம் பாராயணம் பண்ணலாம். புதன்கிழமை தோறும் விஷ்ணுவுக்காக விரதம் இருந்து வரலாம். அதே போல் குரு மாரகாதிபதியாக வந்தாருன்னா முல்லைப்பூ அல்லது மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை பண்ணி நமஸ்காரம் பண்ணலாம், அரச சமத்தினால் ஹோமம் பண்ணலாம், கடலை பருப்பு தானம் பண்ணலாம், தட்சிணாமூர்த்திக்கு விசேஷ அபிஷேகம் செய்யலாம், ஸ்ரீ ருத்ர ஜபம் பாராயணம் பண்ணணும், தட்சிணாமூர்த்தி சகசிராமம் பாராயணம் பண்ணலாம். வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து வந்தோம்னா குருவோட தாக்கத்திலேருந்து நம்ம பிழைக்கலாம். சுக்கிரன் மாரகாதிபதியாக வந்தாருன்னா வெண்தாமரை புஷ்பத்தினால் அர்ச்சனை பண்ணலாம். அத்தி சமயத்தினால் ஹோமம் பண்ணி மொச்சப்பருப்பு தானம் பண்ணலாம். துர்காவுக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை செஞ்சுட்டு துர்கா சகசிரம பாராயணம் பண்ணலாம். வெள்ளிக்கிழமை தோறும் துர்காவை நினச்சி விரதம் இருந்து வரலாம். சனி மாரகாதிபதியாக வந்தாருன்னா கருங்கோலை அல்லது கருங்காக்கவலை புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணலாம். வன்னி சமத்தால் ஹோமம், திலதானம், ஏழு விளக்கு ஏற்றுதல், விஷ்ணுமூர்த்திக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை செய்யலாம். விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து வரலாம். அதே போல் ராகு மாரகாதிபதியாக வந்தாருன்னா மந்தார புஷ்பத்தினால் அர்ச்சனை செய்து அருகு புல்லனால் ஹோமம் பண்ணி உளுந்து தானம் பண்ணலாம். இரும்புனால் ஏற்றிய சர்வதானம், மிருத்யுஞ்ச ஜபம் செய்யலாம். குலதெய்வத்தை மனதுருக நினைத்து வந்தோம்னா ராகுவோட மாரகாதிபதி குறையும். கேது மாரகாதிபதி வந்தாருன்னா செவ்வல்லி அல்லது செந்நிற பூக்களால் அர்ச்சனை செய்து தர்ப்ப பையனால் ஓமம் பண்ணலாம். கொள்ளு தானம், பொன்னால் செய்த கேது பிரதிமை தானம், விக்னேஸ்வருக்கு விசேஷ அபிஷேக ஆராதனை செய்துட்டு விக்னேஸ்வர சகசிரம பாராயணம் பண்ணி வந்தோம்னா கேது மார்க்கத்திலிருந்து நம்மளை காப்பாற்றிக்கலாம். என்ன நண்பர்களே, நன்றி, வணக்கம்.